அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளரை பற்றி தான் பேச போகிறேன். இருந்தாலும் அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும். நாங்கள் வந்து சிறுகதை வாசிப்பும் படைப்பும் என்ற ஒரு பயிற்சி பட்டறைக்கு தான் வந்தோம். நாங்கள் வந்து ஒரு சிறுகதை படைப்பாளியாக மாறணும்னு தான் வந்தோம். அப்படி ஒரு எங்களுக்கு வந்து உதவி செய்த ரெண்டு தொகுப்பாளர் இருக்காங்க. நாங்கள் வந்து சிறுகதை படைப்பாளியாக தான் இங்கிருந்து போவோம்னு நினச்சேன். ஆனால் ஒரு பேச்சாளராகவும் இங்கிருந்து நாங்கள் கிளம்புறோம்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் கூட வந்த ஐம்பத்தி ஏழு படைப்பாளிகளும் அதில் வந்து ஐம்பத்தி ஏழு பேர் மட்டும் படைப்பாளியாக போகிறவள அதில் இருபத்தி ஏழு பேச்சாளர்கள் என்னோடு சேர்ந்து இங்கிருந்து செல்கிறார்கள். அதற்கு உறுதுணையாக இருந்த பவானி அம்மா அவர்களுக்கும் சேதுராமன் ஐயா மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக கல்லூரி நாகம்பட்டினம் அவர்களுக்கு எங்களது நன்றியை உரித்தாக்குகின்றோம். எங்களுக்கு பெரும் உறுதுணையாக இருந்த நமது மாவட்ட ஆட்சியர் ஐயா இளம்பகவத் அவர்களுக்கும் எங்களது பெருமையான மகிழ்ச்சி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நான் பேச வந்த தலைப்புக்கு வரலாம் என்று நினைக்கின்றேன். நான் பேச வந்த தலைப்பில் நான் டேரெக்டாக சொல்ல விரும்பல. அதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவரை பற்றி சொல்கிறது ஒரு சின்ன ஒரு கதையை மட்டும் சொல்கிறேன். அவர் எழுதின கதை தான். ஒரு அம்மா ரெண்டு பிள்ளைங்க. ஒரு அம்மா ரெண்டு பிள்ளைங்க. அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியா இல்லாத ஒரு ஏழை, அதாவது உடம்புல காய்ச்சல், அவங்களால எந்த ஒரு வேலைக்கும் போக முடியல, வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. சரிங்களா? அப்புறம் என்ன ஆகுதுன்னா அவங்க குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப பசியில் வாடிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளைங்களை எப்படி பாதுகாக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலே இருக்காங்க. தனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆடை தான், அதை வச்சு தான் அவங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் கிழிஞ்ச நிலையில் இருக்குது. அதுவும் கிழிஞ்சு போனாலும் வெளியே எங்கேயும் போகவே முடியல. அந்த அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு கிடக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல் வேற. இந்த பிள்ளைங்க வேற அம்மா பசிக்குதும்மா சாப்பாடு சாப்பாடுன்னு கத்துறாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு வாய் சோறு கூட கொடுக்க முடியலன்னு அந்த அம்மா மனவேதனையில் அதுக்கு மேலே உடல் அளவில் இல்லாமல் மனதளவில் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிள்ளைங்க வந்து ரொம்ப ஏங்கி போய் வெளியே வந்து உட்காந்துக்கிறாங்க ஒரு படியில். அந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்குற அந்த ஓனர் இருக்கார் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பார்த்துட்டு இந்த பிள்ளைங்க ஏன்டா கழுதுகளா எங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன் என் வீட்டு முன்னாடி எந்திரிச்சு போடா அப்படின்னு பே பேசுகிறாரு. அந்த பிள்ளைங்க எதுவுமே நவர முடியல, உடம்புல சத்தம் இல்லை, நவரவும் முடியல. அப்புறம் ஸோ ஏதாவது சோத்தனிக்கு திங்கிறீங்களான்னு கேட்கும்போது ஆ ஆன்னு தலையாட்டுறானுங்க. ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு ஒரு பானையில் கஞ்சை ஊற்றி இந்தா எடுத்துகிட்டு போங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் சாப்பிடாம கையில் எடுத்துகிட்டு ஓடுறாங்க அவங்க அம்மாவை பார்க்க. எங்கடா போகிறீங்க கேட்கும்போது அவங்க அம்மாவை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. போயிட்டு இருக்கும்போது பெரியவனுக்கு என்னாச்சுன்னு தெரில. உடனே பிச்சனோட்ட சொல்கிறான், டேய் அம்மா யார்ட்டையும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, சோறு தண்ணியில் யார்ட்டையும் வாங்கக்கூடாது, நீ அதை போ கொடுத்துரு, அவங்ககிட்ட கொடுத்துரு கொடுத்துருக்குறான். அவன் பசியில் கிடக்குறான் தம்பி. உடனே சொல்கிறான், இது எனக்கு வேணும், எனக்கு பசிக்குது அப்படிங்கிறான். திங்கக்கூடாது நம்ம சொல்லியிருக்காங்க, அப்படி தான் நம்மளை அம்மா வளர்த்துருக்கு, நம்ம அம்மாவை பற்றி தப்பாக இது பேசிடுவாங்க, நம்ம வேண்டாம் நான் அதை கொடுத்துடலாம் அப்படிங்கிறான். உடனே தம்பி சொல்கிறான், நான் உனக்கு கொஞ்சம் சேர்த்து தரேன் கஞ்சி, நீ குடினா, நான் அம்மாட்ட சொல்லாத, நான் நம்ம பசிக்குதுல நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறான். உடனே அவன் சொல்கிறான், இல்லை தம்பி நம்ம பசியிலே கிடந்தாலும் நம்ம அம்மா சொல்கிற தட்டக்கூடாதுடா, நீ குடிக்காத அப்படிங்கிறான். உடனே அவன் சொல்கிறான், நான் குடிப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு பசிக்குது, அவனுக்கால பசியில் முடியல, அவங்க அம்மா சொல்லி தட்டி குடிக்கிறான். உடனே அவங்களுக்கு சண்டை வருது, பானையை ரெண்டு பேரும் அடித்து மாட்டி உடச்சிட்டுறாங்க, கீழே விழுந்துருது, உடஞ்சிருது.
உடனே கஞ்சி கீழே சிந்தவும் பெரியவன் நினைக்கிறான், ஐயோ நாமளும் குடிச்சிருக்கலாமோ, இல்லை அம்மா சொல்ல கே கேட்டக்கூடாதோ அப்படின்னு ரொம்ப பயம். உடனே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. உன்னால தான் கஞ்சி கீழே விழுந்துச்சு, இல்லை உன்னால தான் விழுந்துச்சு, வா அம்மாட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறான். ரெண்டு பேரும் அம்மாட்ட போகிறாங்க. அங்கே அம்மா கிடக்குறா, வாயில் ஒரு பக்கம் இழுத்துட்டு கிடக்கு, கண்ணு மேலே சொறி கிடக்கு, தன்னோட உடுத்திருந்த ஆடை நெழுவி கிடக்கு. உடனே அந்த அம்மாட்ட போய் சொல்கிறான் பசங்க ரெண்டு பேரும், அம்மா இவன் தான் கஞ்சி தண்ணி பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் வாங்குறேன்னு சொல்லிட்டு கண்டவங்க வீட்டில் போய் சோறு வாங்கி குடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை பண்ணுறாங்க. அவங்க அம்மா அது எப்பயும் போல நடிச்சிட்டு தான் இருக்கா, நம்மளை ஏமாத்துறா, பசிக்குன்னு சொல்லிட்டு சோறு கேட்கும்போது அவ வேணும்னு நடிப்பாள், அந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறா, நீ எழுப்பு எழுப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிக்கிறானுங்க. அவங்க அம்மா எந்திரிக்கவே இல்லை. உடனே கிள்ளி கிள்ளி பார்க்குறானுங்க, எந்திரிக்கவே இல்லை. அம்மா உண்மையால் செத்து பாடுன்னு சொல்லிட்டு எல்லாம் கதறி அழுகுறாங்க. அந்த வீட்டுக்காரர் வந்து பார்க்குறாரு, உங்கள் அம்மா இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு புது சேலை கொண்டாடுறாங்க. அப்போ தான் அந்த பிள்ளைங்க பார்க்குறாங்க, அம்மா நம்ம அம்மா இப்போ தான்டா புது சேலை அனுப்புகிறோம், அப்படியே கட்டியிருக்கா, பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து சிரிக்கிறாங்க. அவங்க அம்மா செத்த துக்கத்தை விட இவங்க அம்மா புதுசையில கட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கர் சந்தோஷத்தில் சிரிக்கிறாங்க. அப்படியே ஒரு சூழ்நிலை அந்த குழந்தைகள் வந்து ஏற்படுத்திருக்கு. அப்புறம் மறுபடியும் அந்த பிள்ளைங்களை அவங்க அம்மா போய் இடுகாட்டில் எரிச்சிட்டு இந்த பிள்ளைங்களை கூட்டு வந்து சாப்பாடு போடுறாங்க. அன்றைக்கி தான் வயிறார சோறே திங்கிறாங்க. தின்னுபிட்டு அப்படியே படுக்கிறாங்க. படுத்துட்டு தூக்கத்தில் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, உடனே கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே வீட்டுக்காரர் எந்திரிச்சு பார்த்துட்டு எதுக்கு இந்த பிள்ளைங்க இப்படி கத்துதுங்க ரெண்டும் என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துல கனவுலேயே அம்மா அவங்க அம்மா வந்திருக்கு. வந்துட்டு, டே கண்ணுங்களா, நான் அம்மா வந்துட்டேன், ஒன்றும் பயப்படாதீங்க, அம்மா இருக்கேன், சரியா, குளிரில் நடுங்குதா, இந்தா போத்திக்கங்கன்னு சொல்லிட்டு தான் உடுத்திருந்த அந்த ஒற்றை ஆடையை எடுத்து அவங்க அம்மா அவங்க பிள்ளைங்க மேலே போத்தி விட்டு, நான் அம்மா இருக்கேன்டா, அம்மா இருக்கேன், எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மேலாடையை எடுத்து போத்தி விட்டு தன்னோட வாசற்படியில் நிர்வாண நிலையில் வெளிச்செல்வதாக கு அழகிரிசாமி அவர்கள் தனது கவிதையில் குறிப்பிட்டிருக்கிறார். இக்கதையை படிக்கும் ஒவ்வொரு மனதும் பதற வைக்கும் என்று நிகழ்வு கூறிக்கொண்டு கூறிக்கொள்கிறேன். அப்படியேப்பட்ட சிறுகதை ஆசிரியரை பற்றி பேசியதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அவரை பற்றி ஓரிரு தகவல்களை உங்களிடம் கூறுகிறேன். திருநெல்வேலி மாவட்டம் கோயில்பட்டியில் இடைச்செவல் என்ற ஊரில் வாழ்ந்தவர்தான் கு அழகிரிசாமி. இவர் மிகச்சிறந்த எழுத்தாளர் என்று போற்றப்படுகிறார். கவிதை, கட்டுரை, நாடகம் போன்ற சிறுகதை எழுதிய பெரும் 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 எழுத்தாளர். இவரது சிறுகதைகளில் குழந்தைகள் பாத்திரம்தான் மிகவும் பெருமளாக பேசப்படுகிறது. தனது நாட்குறிப்பில் குழந்தைகளை அடிக்கவே மாட்டேன், இது கம்பராமாயணத்தின் மீதும் சத்தியம் என்று தனது நாட்குறிப்பில் கூறிய ஒரே கவிஞர் என்றால் நமது கு அழகிரிசாமி அவர்கள்தான். அது மட்டுமில்ல, உலகின் புகழ்பெற்ற காரல் மார்க்சின் நூல்களை தமிழில் முதல் முதலில் முதல் முதலில் மொழிபெயர்த்தவர் என்றால் அவரும் கு அழகிரிசாமி தான். இத்தகைய சிறப்புடைய அறிஞரை பற்றி நான் பேசியதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.